குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள் தடுத்தல் குறித்து கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் குழந்தைகளுக்கான நடைப்பயண பேரணியை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தனர். திருவாரூர் நகராட்சி அலுவலகம் முன்பு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள் தடுத்தல் குறித்து கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் குழந்தைகளுக்கான நடைப்பயண பேரணியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ, நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுப்போம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பேரணியில் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் குற்றங்கள், குழந்தை திருமணங்களை தடுத்தல், குழந்தை தொழிலாளர் முறையினை ஒழித்தல், அனைத்து குழந்தைகளும் பள்ளி செல்லுதல், குழந்தைகள் போதைப் பொருட்கள் பயன்படுத்துதல் தடுத்தல் போன்ற பதாகைகளை எடுத்து சென்றனர். இப்பேரணியானது நகராட்சி அலுவலகத்தில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக சென்று வேலுடையார் அரசு உதவி பெறும் பள்ளியில் நிறைவு பெற்றது.